வ.உ. சிதம்பரனார் ஒரு மிகப்பெரிய போராட்டம் படிச்சிருக்கீங்களா? வ.உ. சிதம்பரனார் பிள்ளைன்னு ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர். இப்ப அவரை கொண்டு போய் பிள்ளையார் சங்கத்துக்கு புள்ளமார் சங்கத்து தலைவராகிட்டான். இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான சொத்தை வித்து, தன் இருந்த கப்பலை வித்து, பெரிய தனவந்தர் எல்லாத்தையும் வித்துட்டு என் பிள்ளைக்கு ஒரு போலீஸார் வாங்கி கொடுன்னு பெரியார் வந்து கெஞ்சினார்.
கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மேடை பேச்சியில் திமுகவின் தலைமை கழக பேச்சாளரும் திமுகவின் துணை பொதுச் செயலாளருமாக இருக்கின்ற ஆண்டிமுத்து ராசா அவர்கள் தேசத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட மாவீரர் கப்பலோட்டிய தமிழர் செக்கெடுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை ஒருமையில் பேசியது மட்டும் இல்லாமல் அவர் அவருடைய பையன் வேலைக்காக பெரியாரிடம் கெஞ்சினார் என்று அவர் ஒட்டுமொத்த தியாகத்தையும் இழிவுபடுத்தும் விதமாக ஒரு பேச்சை மேடையில் பேசியிருந்தார். இது தொடர்ச்சியாக ஆண்டிமுத்து ராசா அவர்கள் தேசிய தலைவரை இகழ்ந்து பேசுவது விதமாகவும் மற்ற சமுதாய மக்களை இழிவுபடுத்தி காயப்படுத்தும் விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால தேசிய தலைவரை ஒருமையில் பேசி அவருடைய தியாகத்தை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய காரணத்தை கண்டனத்தை தெரிவுபடுத்துவதற்கும் வருகின்ற காலகட்டத்தில் ஒட்டுமொத்த வெள்ளாள சமுதாய மக்களை மனதில் இருக்கிற காயத்தை போக்க வேண்டும் என்றால் அவர் உடனடியாக அவர் பேசியதற்கு மறுப்பு தெரிவித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் மதுரையில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஆ. ராசா அவர்கள் வந்திருந்தார். அவரை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது அவருக்கு தெரிய வேண்டும் என்று அவர் வருகின்ற இடத்தில் அவருடைய வாகனத்தை மறித்து எங்களுடைய கருப்பு கொடியை காட்டி எங்களுடைய கோஷங்களை எழுப்பினோம். இது சட்ட முறைப்படி தார்மீகமான முறைப்படி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் காட்டணும். இது அவர் மறுப்பு தெரிவிக்காம போனாலோ மன்னிப்பு கேட்காமல் போனாலோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காம போனாலோ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டுமொத்த வேளாண் சமுதாயம் ஒன்று இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணி. தென் மாவட்டத்தில் முழுக்க கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், ராம்நாடு மாவட்டம், திருச்சி மாவட்டம், இது ஃபுல்லுமே பறந்து விரிந்திருக்கின்ற வேளாள சமுதாயத்தோட ஓட்டு வங்கி தான் யாருடைய வெற்றி என்பதை தீர்மானிக்கிறது. அதாவது நம்ம சொன்ன மாவட்டம் ஃபுல்லுமே முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் அதிகப்படியான வேளாள சமுதாயத்தோட ஓட்டு வங்கி உள்ள மாவட்டம். இதை தவிர்த்து கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வடக்கு நிறைய ஊரில் இருக்குது. அதே மாதிரி கொங்கு வேளாளர்கள் திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர், ஈரோடு, இப்படி பல்வேறு மாவட்டங்கள் இருக்குது. டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வேளாளர் மக்களுடைய ஓட்டு வங்கி தான் ஒருவருடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. அதனால எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம், அங்கீகாரம் யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு நிலைப்பாடு இருக்கும். எங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்க வேண்டிய கட்சி தலைவர்.